Thiruppallandu ஒன்பதாம் பாசுரம். உடுத்துக் களைந்த நின் பீதகவாடையுடுத்து களத்ததுண்டு தொடுத்த துழாய் மலர் சூடிக் களைந்தன சூடுமித் தொண்டர்களோம் விடுத்த திசைக் கருமம் திருத்தி திருவோணத் திருவிழவில் படுத்த பைன்னாகனைப் பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. பாசுர விளக்கம். கீழே வாழாட்பட்டு அப்படின்ற பாசுரத்தில் பெரியாழ்வார் பெருமாளுக்கு கைங்கரியம் செய்ய ஆசை இருக்கிறவாளை கூப்பிட்டார். எங்கள் கோஷ்டியில் வந்து சேருங்கோ அப்படின்னு கூப்பிட்டார். அவளும் எந்தை தந்தை அப்படின்ற பாசுரத்தில் வந்து பெரியாழ்வாரோட கோஷ்டியில் வந்து சேர்ந்தான்னு பார்த்தோம். இந்த பாசுரத்தில் அப்படி வந்து சேர்ந்தவா பெருமாளுக்கு எப்படி பல்லாண்டு பாடுறா அப்படின்னு பெருமாளை பார்த்து அவளே சொல்கிறா. அதாவது, எம்பெருமானே, நீ உடுத்திண்டு களைஞ்ச வஸ்திரத்தை தான் நாங்கள் உடுத்திப்போம். தேவர் சாப்பிட்ட மிச்ச பிரசாதத்தை தான் நாங்கள் சாப்பிடுவோம். தேவர் சாத்திண்டு களைஞ்ச திருத்துழாய் புஷ்பங்களை தான் நாங்கள் சூட்டிப்போம். தேவர் எந்த திசையில் எந்த காரியத்தை சொன்னாலும் அதை ஒழுங்காக பண்ணி முடிப்போம். இப்படிப்பட்ட தாசர்களாக இருக்கிற நாங்கள் ஆதிசேஷ படுக்கையில் சயனிச்சென்றிருக்கிற தேவரீருக்கு திருவோண திருநாளில் பல்லாண்டு பாடுவோம் அப்படின்னு சொல்கிறான்.